Ramanatha Swami திருக்கோயிலில் பிரதமர் மோடி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகள். முதலில் கோவில் நிர்வாகம் சார்பாக அவருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. தற்போது திருக்கோயிலின் சன்னதி முன்பு அவருக்கு மாலை மரியாதையோடு பூரண கும்ப மரியாதை செலுத்தப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து அவர் ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியா திரும்பிய பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் புதிய தூக்கு பாலத்தை திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக ராமநாத சுவாமி திருக்கோயிலை பிரதமர் மோடி வந்தடைந்தார். இலங்கையிலிருந்து இந்தியா வரும்போது ராமர் பாலத்தை தரிசித்ததாகவும் அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படக்கூடிய ராமநாத சுவாமி திருக்கோயிலில் பிரதமர் மோடி தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகள். இந்த சிறப்பு தரிசனத்திற்காக பக்தர்களின் தரிசன நேரம் மாற்றப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது பிரதமர் மோடி கோவில் நிர்வாகம் சார்பில் பிரதமர் மோடிக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்படக்கூடிய அந்த காட்சிகள். அதைத் தொடர்ந்து அவர் ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனத்தையும் மேற்கொள்கிறார். இந்த கோயிலில் 22 சிறப்பு தீர்த்த தலங்கள் இருக்கின்றன. அந்த தீர்த்தங்களும் பிரதமர் மோடிக்கு வழங்கப்படும் என்பதும் தகவல்களாக நமக்கு முன்பே கிடைக்கப்பெற்றிருந்தது. ராமநாத சுவாமி திருக்கோயிலில் தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. அவர் திருக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய அந்த காட்சிகள். அவருக்கு அங்கு தீர்த்தங்கள், தீபாராதனைகள் எல்லாம் வழங்கப்படுகிறது.
விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், இங்க ராமநாத சுவாமி கோயில்ல பிரதமர் தரிசித்து வருகிற காட்சிகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அங்கு அவருக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வழங்கப்படுகிறது? அந்த சிறப்பு பூஜை செய்த பிறகு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவருக்கு கொடுக்கறாங்க? அங்கு என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் மேற்கொள்றாரு?
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சாமி தரிசனம் செய்து வருகிறார். இன்று காலை ராமேஸ்வரம் வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மிகவும் பிரசித்தி பெற்ற 22 தீர்த்தங்கள் நிறைந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் தற்போது இந்திய பிரதமர் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை அணிந்து தற்போது வருகை தந்துள்ளார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு வேட்டி தலையில் வேட்டி கட்டப்பட்டு முறையா மரியாதை செய்யப்பட்டது. தற்போது அந்த நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கோவிலில் சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கோயிலில் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். தொடர்ந்து கோயில் சார்பாக மரியாதை அளிக்கப்பட்டு, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுக்கும் சென்று தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். தொடர்ந்து அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். தொடர்ந்து அதை முடித்துக்கொண்டு மதுரை விமான நிலையம் மூலம் டெல்லி புறப்பட உள்ளார்.
பிரதமர் எங்கெங்கெல்லாம் சென்று தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
முக்கியமாக கண்டிப்பா இன்றைய தினம் ராமநவமி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ராமநவமி மிகவும் பிரசித்தி பெற்ற ராமநவமி நாளை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் இந்திய பிரதமர் சாமி தரிசனம் செய்து வருகிறார். கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கர்ப்ப கிரகங்களுக்கும் பிரதமர் மோடி சென்று சாமி தரிசனம் செய்ய உள்ளார். அதாவது இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கோயிலில் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த விபூதி குங்குமம் அவருக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தொடர்ந்து சுமார் ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த கோயில் வளாகத்தில் இருந்து அவர் சாமி தரிசனம் செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இன்னும் அரை மணி நேரத்திற்கு பிரதமர் இங்கு கோயில் வளாகத்துல தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? இப்போ பக்தர்கள்லாம் இயல்பா சென்றா ஒரு ஒரு தீர்த்த தலங்கள்லயும் தீர்த்தங்கள்லாம் தெளிக்கப்படும், அது போன்ற நிகழ்வுகள்லாம் இருக்கும். பிரதமர் வருகையில அந்த மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக இந்திய பிரதமரின் வருகையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் பல்வேறு பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கான பல்வேறு வழிகாட்டு வழிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று காலை 8 மணி முதல் மாலை 3 மணி வரை பக்தர்களுக்கான அனுமதி மறுக்கப்பட்டு நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமரின் வருகையை முன்னிட்டு அவருடைய சாமி தரிசனத்தை முன்னிட்டு பக்தர்கள் யாருக்கும் கோயில் உள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை எனவும், அதாவது பிரதமரின் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு மாலை 3 மணிக்கு பிறகே பக்தர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கோயில் நிர்வாகம் சார்பில் நேற்றே அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த 4 ரத வீதிகளிலும் பிரதமரின் வருகையை முன்னிட்டு கோயிலை சுற்றியுள்ள 4 ரத வீதிகளிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.